ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் இளைப்பாறும் இடம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள். மத்தேயு 11வது அதிகாரம் 28வது வசனம். ஒரு சமயம் ஒரு மனிதன் ஒரு மருத்துவரிடம் சென்று தனக்கு மனச்சோர்வு அதிகமாக இருப்பதாகவும் அதனால் தன்னுடைய வேலையை சரியாக செய்ய முடிவதில்லை என்றும் அதற்கு நல்ல மருந்து வேண்டும் என்றும் கேட்டான். மருத்துவர் அவரை நன்றாக பரிசோதித்து பார்த்தபோது உடல்நிலையில் எந்த பாதிப்பும் இல்லை, எல்லாம் சரியாக இருப்பதாகவும் கூறினார். எனவே அந்த மனிதன் நல்ல கதை புத்தகங்களை வாசித்தால் பலனுண்டு என்றும் கூறினார். அந்த மனிதன் அது தன்னால் முடியாது, வேறு ஏதாவது சொல்லுங்கள் என்று கூறினார். மருத்துவர் அவரை நல்ல சிரிப்புமிக்க சினிமாவை பார்க்கும்படி கூறினார். அதற்கும் அந்த மனிதன் சம்மதமில்லை என்று கூறிவிட்டார். இதுபோல அநேக யோசனைகளை சொன்ன பின்பு கடைசியாக ஒரு நல்ல யோசனை கூறுகிறேன், அதை செய்யுங்கள், நிச்சயம் உங்கள் மனச்சோர்வு நீங்கிவிடும் என கூறினார் மருத்துவர். அந்த மனிதனும் ஆவலோடு என்ன செய்ய வேண்டும் என கேட்டார். மருத்துவர் அந்த பட்டணத்தில் புதிதாக சர்க்கஸ் வந்திருப்பதாகவும் அதில் இருக்கும் பஃபூன் மிகவும் எல்லோரையும் சிரிக்க வைப்பதாகவும் அங்கு செல்லும்படி கூறினார். அதற்கு அந்த மனிதன், ஐயா, அந்த சர்க்கஸ் கோமாளியே நான் தான் என்று கூறினானாம். இன்றைய பரபரப்பான உலகத்திலே பெரும்பான்மையான மனிதர்கள் இந்த மனச்சோர்வு என்னும் வியாதியினாலே அகப்பட்டு மிகவும் சோர்வடைந்து காணப்படுகின்றார்கள். மனச்சோர்வு உடலுக்கு நல்லது அல்ல, அது பல பிரச்சனைகளையும் நோய்களையும் நமக்கு கொண்டு வந்து விடுகிறது. எனவே நாம் மனச்சோர்வாகாமல் நம்மை பார்த்து கொள்ள வேண்டும். சீக்கிரம் அதிலிருந்து வெளியே வந்துவிட வேண்டும். சாத்தான் சோர்வை ஏற்படுத்துகிறான். நாம் நினைக்கும் காரியங்கள் நடைபெறாமல் போகும்போது சோர்வு ஏற்படுகிறது. இது நம்மை தேவன் மீது ஒரு சலிப்பை ஏற்பட செய்கிறது. வேதத்தில் அநேகர் இப்படிப்பட்ட மனச்சோர்வை சந்தித்தார்கள். ஏன், எலியாவை எடுத்துக்கொள்வோம். மனச்சோர்வில் வீழ்ந்தான். தேவதூதன் மூலம் தேவன் அவனை தேற்றி, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று கூறினார். எல்லா சோர்வையும் நீக்கி மன சமாதானத்தை ஆண்டவராகிய இயேசுவிடம் மட்டுமே நாம் பெற முடியும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என அழைக்கிறார் நம் தேவன். அவரிடம் நம்மை இன்று ஒப்பு கொடுப்போம். மனச்சோர்வை நீக்கி மகிழ்ச்சியை தருவார். சமாதான தேவனே, மனச்சோர்வினால் தவிக்கிற எங்களுக்கு உம்முடைய சமாதானத்தையும் இளைப்பாறுதலையும் தாரும் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.